பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா இன்று அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயரிடப்பட்ட இந்த தாக்குதல் நடவடிக்கையின் போது எல்லையில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்பட்டு வந்த 9 பயங்கரவாத முகாம்கள் மீது துல்லிய தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் உயிரிழப்பு ஏற்பட்டதா, தாக்குதலில் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து விவரம் இதுவரையில் வெளியாகவில்லை. இந்த தாக்குதல் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் இராணுவ கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இன்று காலை மத்திய அரசு அல்லது பாதுகாப்பு படை தரப்பில் விளக்கம் அளிக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழருவியோடு. மேலும் செய்திகளை அறிய www.tamilnewsstar.com என்ற எமது இணையதளத்திற்கு விஜயம் செய்யுங்கள். நன்றி.